அனைவருக்கும் வணக்கம். நான் அந்தனுடைய இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். இதை நீங்கள் நல்லா கேளுங்க. இவர் வந்து என்ன சொல்ல வர்றாரு, விஜய்க்கு வந்து அந்த தொடர்பு இருக்குங்கிறாரா இல்லை இல்லைங்கிறாரா, இல்லை வந்து இருந்தால் என்ன தப்புங்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாட்டை என்ன என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுசாக அந்த காணொலியில் பார்க்கலாம்.
இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரா, அரசியல்ல ரொம்ப தூய்மையா இருக்கணுமா, அப்ப திரிஷாவோட எப்படி போனாருன்னு கேள்வி எழுப்புறாங்க. நான் கேட்கிறேன், தமிழக அரசியல்ல நீங்கள் நம்புகிற விரும்புகிற மிகப்பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இன்னொரு வாழ்க்கை இருந்ததா இல்லையா? யாரை வேணாலும் நீங்க எடுத்துங்க, எல்லாருக்கும் பின்னாலே
ஒரு நிமிடம் திருப்பி கேளுங்க.
இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரா, அரசியல்ல ரொம்ப தூய்மையா இருக்கணுமா, அப்ப திரிஷாவோட எப்படி போனாருன்னு கேள்வி எழுப்புறாங்க. நான் கேட்கிறேன், தமிழக
திரிஷாவோட எப்படி போனாருன்னு கேள்வி எழுப்புறாங்க. நல்லா கேட்டுங்க. திரிஷாவோட எப்படி போனார்? அப்போ விஜய் வந்து போயிருக்காருன்னு சொல்ல வர்றாரா? விஜய் வந்து திரிஷாவோட போயிருக்காரா, எப்படி போனாருன்னு கேட்குறாங்க.
அரசியல்ல நீங்கள் நம்புகிற விரும்புகிற மிகப்பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இன்னொரு வாழ்க்கை இருந்ததா இல்லையா? யாரை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, எல்லா
இந்த இடத்த என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து திரிஷாவோட அவர் வந்து இதை இருக்கிறாரு, ஆனால் நீங்கள் நம்புகிற மற்ற தலைவர் எடுத்துங்களேன், அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னொரு வாழ்க்கை இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜய்க்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கா? ம்
பின்னாலையும் இன்னொரு வாழ்க்கை இருந்திருக்கு. அப்போ விஜய் மட்டும் என்ன தினந்தோறும் பால்ல குளிச்சு பன்னீர்ல பன்னீரை குடிச்சிட்டு வர்ற நபரா? அவரும் உங்களை மாதிரி சராசரி மனிதர் தான், அவருக்கும் ஒரு லைஃப் இருக்கு, அவ்வளவுதான். இதுல வந்து
அவருக்கும் ஒரு லைஃப் இருக்குது. மற்ற தலைவர்லாம் வந்து அந்த மாதிரி இன்னொரு வாழ்க்கையை வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த தலைவர் எடுத்தாலும் இன்னொரு வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி இவருக்கும் இன்னொரு வாழ்க்கை வந்து இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாப்புல. இவர் ஒன்றும் தேவ தூதர் கிடையாது, இவர் வந்து மனித கடவுள் கிடையாது, இவர் வந்து பன்னீர் பால் எல்லாம் குளித்தவர் கிடையாது, இவர் உங்களை மாதிரி சாதாரண மனிதர் தான், அவருக்கு இன்னொரு வாழ்க்கை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை கன்ஃபார்ம் பண்ணுறாப்புலையா அனந்தனு. நீங்கள் கன்ஃபார்ம், ஆமாம் கன்ஃபார்மாக பண்ணுறாரு, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் அனந்தன் வந்து என்ன சொல்ல வராரு? ஆமாங்க, விஜய்க்கு வந்து இன்னொரு வாழ்க்கை இருக்குங்க. இன்னொரு வாழ்க்கை அப்படின்னா ஐ மீன் வந்து திரிஷாவோட ஏன் அவர் வந்து போனார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இன்னொரு வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்ல வராரா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நல்லா தெரியுது, எனக்கு நல்லா தெரியுது இவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னு சொல்லி. ஆமாடா விஜய்க்கு வந்து இன்னொரு வாழ்க்கை இருக்குடா, அப்படி இருந்தால் என்னடா தப்பு, நீங்கள் விரும்புகிற எந்த தலைவனாக எடுத்துங்க, அவனுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்ல வராரா அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டு ரைட்டு இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் நேற்றைக்கு வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ நான் வந்து ப்ளே பண்ணுறேன். இதில் விஜய் திரிஷா மேட்ரை முதல் முதல்ல இந்த ஊடகத்தில் செய்தி ஆக்குனது யார்? அதாவது திரிஷாவும் விஜய் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி தேவையில்ல, நம்மளே பேச போகிறதில்ல. இப்போ நயினார் நாகேந்திரன் பேசிட்டாரு, அதான் விஷயம். ஆனால் நயினார் நாகேந்திரன் தான் முதல்ல பேசினாரானா அதான் இல்லை, அதான் சாட்டை என்னை வந்து இந்த வீடியோவில் வந்து பேசுகிறார். நயினார் நாகேந்திரன் முதல்ல பேசலை. இந்த ஒரு பதிவை வந்து பாருங்கள். இந்த பதிவை போட்டது யாருன்னா அப்படிங்கிற ஒருத்தன் தான் இதை வந்து போட்டிருக்கான். பிஸ்மி அப்படிங்கிறவன் என்ன போட்டிருக்கான்னா, பெஸ்ட்டு ஆன் ஸ்க்ரீன் கப்பல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டு சும்மா ஒரு தகவலுக்காக அப்படின்னு சொல்லி இவன் தான் என்ன பண்ணியிருக்கான், விஜய்க்கு திரிஷாவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவன் தான் இது பண்ணியிருக்கான். திரிஷா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பதிவு போடுறாங்க, பெஸ்ட்டு கப்பல் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துருக்குது. லியோ படம் மூலியமாக அப்படி இருக்குது. ஏன்னா லியோ படம் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சாங்களே அதை போட்டுறேன்னு இவனுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் முதல்ல இந்த ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு விஜய்க்கு திரிஷாவுக்கு வந்து அந்த மாதிரி வந்து அவங்க வந்து பெஸ்ட்டு கப்பல் தான், அதாவது அந்த இதில் போட்டிருக்க மாதிரி பெஸ்ட்டு ஆன்ஸ்க்ரீன் கப்பல் தான் அப்படிங்கிறத இவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்குன்னு அப்போது நயினார் நாகேந்திரன் தானாக வந்து கேட்கல. இப்போது இவங்க சொல்கிறாங்கல்ல, நைனா இந்த விளக்கு பிடிச்சி பார்த்தாரா விளக்கு பிடிச்சி பார்த்தாரா, நயினார் நாகேந்திரன் விளக்கு பிடிச்சி பார்க்கல. அதாவது பிஸ்மியோ அனந்தனோ இன்னொருத்தரோ எல்லாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதை செய்தி இவர் காதில் கேட்டிருப்பார் போல இருக்குது, அதனால இவர் சொல்லியிருப்பார் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல இருக்குது. அதை சாட்டை என்ன பேசியிருக்க, அதை வந்து கேளுங்க, உங்களுக்கு புரியும்.
நாகேந்திரன் ஏன் ஒரு நடிகையோடு ஒப்பிட்டு விஜயை பேசினார் அப்படின்னா இதுக்கு முழு முதல் காரணம் யார் தெரியுமா? யாருமே பேசல. தமிழ்நாட்டு அரசியல்ல யாருமே விஜயினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசல. முதல் முறையாக விஜய் அந்த நடிகையோடு ஒப்பிட்டு பேசின கும்பல் இன்னைக்கு விஜய்க்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்கிற சினிமால கூடிய ரகசியங்களை கிசு கிசுகளை ஊதி பெருசாக்கி அதை வச்சு வயிறு வளர்த்து குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய வலைப்பேச்சு என்கிற அந்த கேடுகட்ட கேவலப்பட்ட அந்த வலையொலி இருக்கக்கூடிய
இவனுங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் முதல்ல தமிழ்நாட்டில் நைனா நாகேந்திரனுக்கு எப்படி தெரியும் அந்த மாதிரி இருக்காங்கன்னு இவனுங்க தான் பேசி தொடர்ந்து வந்து விஜய்க்கு வந்து அந்த மாதிரி இன்னொரு வாழ்க்கை இருக்குது இன்னொரு வாழ்க்கை இருக்குது சொல்கிறா பாருங்க அந்தனை. இப்போ அந்தனை சொல்லியிருக்கலாம், அப்புறம் நயினாந்தனை சொல்கிறது வந்து பொய், அந்த மாதிரியெல்லாம் ஒரு வாழ்க்கை வந்து விஜய்க்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி அந்தனன் சொல்லலாம். என்ன சொல்கிறான்னா, இன்னொரு வாழ்க்கை இருந்தால் என்ன தப்பு, இன்னொரு வாழ்க்கை எல்லாரும் வச்சுருக்காங்க, அது மாதிரி விஜய் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறாரே ஒழிஞ்சு, இல்லை விஜய் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது, விஜய்க்கு திரிஷாவுக்கு வந்து எந்த தொடர்பும் கிடையாது, நயினாந்தன் வந்து ஒரு பொய் தகவல் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலை. அப்போ இது இருந்தே நல்லா தெரிஞ்சுங்க, இந்த செய்தியை முதல் முதல்ல உலா விட்டதே இவனுக்கு தான். இவனுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து போட்டு, ஏன்னா அப்போ சாட்டை கூட கொஞ்சம் இதாக பேசியிருப்பார், விஜய் வந்து வாழைப்பழ தோலை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி. அப்போ என்னென்னா நல்லா பாருங்கள், முழுக்க முழுக்க இந்த செய்தி இந்த மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறது யாருன்னா இந்த வலைப்பேச்சு அப்படிங்கிறவங்க தான். இவங்க தான் ஒரு நடிகை இந்த நடிகரோடு இருக்காரு, அது மாதிரி இந்த நடிகர் இந்த நடிகையோடு இருப்பாங்க அப்படின்னு தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறது யார், இந்த அந்த அந்தணன், இந்த பிஸ்மி, அப்புறம் இன்னொரு நபர், இவங்க மூணு பேர் தான் தொடர்ந்து வந்து இந்த ஊடகத்தில் உட்காந்து விஜயை பற்றி பேசினார். அதில் சாட்டையுடைய கேள்வி என்னென்னா, இப்போ இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா அதுக்கு முட்டு கொடுக்குறானுங்க, விஜய்க்கு வந்து ஆதரவாக பேசுகிறானுங்க. கேளுங்க,
அந்த மூன்று குரங்குகள் தான் இந்த வேலையை பார்த்துச்சு. இன்னைக்கு அந்த மூன்று குரங்கும் மாறி மாறி விஜய் போடுகிற அந்த வாழைத்தோலுக்காக, பழத்தை மட்டும் சாப்பிட்டு வாழைத்தோலை போடுவார், தோலை போடுவாரு. விஜயினுடைய தோலுக்காக, அந்த தோல் இருக்கக்கூடிய ருசிக்காக அதை தோலை சப்பி சாப்பிடக்கூடிய இந்த மூணு குரங்குகள் இன்னைக்கு விஜய்க்கு முட்டு கொடுக்குது.
புரியுதா? இவங்க இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து முட்டு கொடுத்துட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஏன் விஜய்கிட்ட வந்து அன்னைக்கு வந்து விஜய் வந்து அந்த காசு கொடுக்கல, இன்றைக்கி வந்து விஜய் காசு கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க, இதை பற்றி பொது வெளியில் பேசக்கூடாது, எப்படி பேசலாம், பர்சனல் லைஃப் பற்றி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இவனுங்க முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கானுங்க. இந்த மூணு பேரும் மோத்திரைய சாட்டை என்ன கிழிச்சு தொங்க விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கூட இந்த தகவல் வந்து எனக்கு கிடைக்கல, தேடி பார்த்தேன் கிடைக்கல. அதுக்கப்புறம் இவர் பேசுனதுக்கப்புறம் தான் அது ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருக்குது. சாட்டை என்ன இருக்க போய் தான் விஜயுடைய மோத்திரை கிழியுது. இங்கே பல பேர் வாடகை வாய்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட முகத்தில் வந்து கிழியுது. இப்படி தான் அவங்க எல்லாம் கிழிச்சு தொங்க விட்டு நார் நாராக கிழிக்கணும். அது சாட்டை தான் சரியான ஆள். இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் பேசுனது தவறு, நம்ம கண்டிக்கிறோம். அதிலே சாட்டை என்ன கண்டிச்சிருப்பார். ஆனாலும் இந்த செய்தியை முதல் முதல்ல பர்சனல் லைஃப் பற்றி பேசுகிறது யாருன்னா இந்த மூணு பேர் தான். அப்போது கேட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இவனுங்க வாடகை வாயந்தானுங்க, மாற்றி மாற்றி பேசுவானுங்க. இதே பிஸ்மி என்ன சொல்கிறாரு, நடிகர் விஜய் வந்து தன்னுடைய படத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுக்குறாங்க, அதை கூட தடுக்க முடியாதவர் தான் நடிகர் விஜய். தன்னுடைய துறையில் இருக்கக்கூடிய ஊழலை தடுக்க முடியாதவர் விஜய். ஆனால் இவரெல்லாம் எங்கள் அரசியலுக்கு வந்து என்னத்தை கிழிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பேசினவர் இன்றைக்கி அப்படியே அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் சீமானது சபரீசனை சந்திச்சார், நூறு கோடி வாங்கிட்டார். ஸ்டாலினை சந்திச்சார், திமுக அடிக்க பிளான் போட்டார். அடியால் அப்படியெல்லாம் இவங்க கிசுகிசு எழுதுறாங்க. இவங்க பூரா கிசுகிசு பத்திரிகையாளர். அப்போ அந்த கிசுகிசு பத்திரிகையாளர் மோத்திரை கிழிச்சிட்டாரு அண்ணன் சாட்டை துரைமுருகன். அடுத்த செய்தி, இந்த அடுத்த செய்தி ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திமுகவுடைய ஆபாச பேச்சாளர்களை எடுத்த உடனே ஆடா அப்படின்னு சொல்லி பேசுவார், அப்படி கையை நீட்டி அப்படி பேசுவார். அதான் அவருடைய ஸ்டாண்டர்டாக இருக்கும். திமுககாரன்னா இப்படி தாண்டா இருப்பான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் என்ன பண்ணார், என்ன அவருக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா சிறை தண்டனை கிடச்சிருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மூன்று வருட சிறை தண்டனை. திமுக தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மூன்றாண்டுகள் மூன்று மாதம் சிறை தண்டனை, இருபதாயிரம் ரூபாய் அபராதம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். என்னென்னா ஆளுநர் குஷ்பு கொடுத்து வந்து ரொம்ப எனர்ச்சி கேவலம். அதாவது இந்த திமுக காரனுக்கு சரி தாவக்காரனுக்கு சரி ஒன்லி அசிங்கமாக தான் பேசுவானுங்க, ஆபாசமாக தான் பேசுவானுங்க. அப்போ அந்த அசிங்கத்தையும் அசிங்கமும் ஆபாசம் பேசக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு இன்றைக்கி கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு, கோர்ட்டு வந்து சிறை கொடுத்துருச்சு. இதில் இந்த கனிமொழி அவர்கள் என்ன சொல்லிட்டுருக்காங்க தெரியுமா? அதான் அண்ணன் சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கொடுத்து ஒரு பேசின உடனே பொது வெளியில் ஒரு பெண்ணை இப்படி தான் சீமான் பேசுகிறதா, சீமான் பின்னாடி எப்படி பெண்கள் போகிறாங்க, சீமான் வந்து இப்படி பேசிட்டாரா அப்படி இப்படின்னு சொல்லி கனிமொழி அக்கா பொங்குச்சு. இப்போ கூட பாருங்கள், நயினார் நாகேந்திரன் எப்படி பேசலாம், ஒரு கட்சியோட தலைவராக இருந்துக்கிட்டு அப்படி இப்படிச்சு. ஆனால் இந்த கட்சியில் இருக்க பூரா ஆபாசமாக தான் இருக்கா. ஆபாசோட ஒட்டுமொத்த கட்சியை நடத்தக்கூடிய திமுக, அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு நீங்களாம் ஆபாசம் கண்டிக்க கூடாது அக்கா கனிமொழி அவர்களே அப்படின்னா எப்போயோ வந்து இந்த ஆள் நீக்கியிருக்கணும். இந்த ஆள் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் வாயை திறந்தாலே நீ அதுக்கு பிறந்த, நீ இதுக்கு பிறந்த, எஃப் ஓ ஏ எடுக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி கொடுத்து, அண்ணன் சீமான் கொடுத்து, அன்புமணி ராமதாஸ் ஐயா கொடுத்து, விஜய் கொடுத்து, எல்லாரும் கொடுத்து ஆபாசம் உரிமையான பேசக்கூடிய இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பண்ணுறதை கண்டிக்காது இந்த கனிமொழி அக்கா. ஆனால் யாரை கண்டிக்கும்? நேராக வந்துடும் நயினார் நாகேந்திரன் பேசுகிற தப்பு, சீமான் பேசுகிற தப்புன்னு. ஒன்றும் இல்லைங்க, இப்போ சமீபத்தில் இந்த ஒருத்தர் இருக்கானே, அதான் ஒரு கண்ணாடி போட்டு ஸ்பெஸ் போட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் டிரைவர் கொடுத்து சீமான் டிரைவர் கொடுத்தெல்லாம் வந்து பேசினார். அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆபாச பேச்சு. பதிலுக்கு நம்ம பேசுகிறதுக்கு ஒரு நிமிடம் வந்து ஆயிராது. அந்த கோவை ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவன், அப்புறம் அந்த அதர்ம மனோஜ் அப்படிங்கிறவன் சீமான் மனைவி கூட இந்த தேமான அப்படின்னு அவ்வளோ தூரம் கொச்சையாக வந்து பேசினாங்க. அப்போ ஒட்டுமொத்த திமுகனாலே, திமுக ஆதரவானாலே, பிவிஆர் அசிஸ்டினாலே ஆபாசம் போல. அந்த ஆபாசவாதிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கட்சியில் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க பார்த்தீங்களாக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனவே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சிறை சென்றார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.